கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மே மாதம் இருபதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை நீதிமொழிகள் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மன வலிமை நோயை தாங்கிக் கொள்ளும். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே நாம் செல்போனை எடுத்தால் போதும், அநேக WhatsApp குரூப்புகள், அநேக Facebook மெசேஜ்களை பார்த்தாலே ஒரு நன்மையான காரியத்தை நாம் பார்ப்போம். அதே சமயம் நான்கு நெகட்டிவான காரியங்கள் நம் கண்களிலே படும். அதில் முக்கியமாக உங்களுடைய இதயம் நன்றாக இருக்கிறதா உடனடியாக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய சிறுநீரகம் வேலை செய்கிறதா டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபுல் பாடி செக்கப் பண்ணி பாருங்கள். நாற்பது வயதை நீங்கள் நெருங்கி விட்டீர்களா உடனடியாக எல்லா டெஸ்ட்டையும் பண்ணி பாருங்கள் என்று எங்கு திரும்பினாலும் நம்மை அச்சுறுத்தும் காரியங்கள் தான் நம்மை அதிகமாக பாதிக்கிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாலமோன் ராஜா இந்த நாளிலும் இந்த வார்த்தை மூலமாக அருமையாக ஒரு ஆலோசனையை நமக்கு கொடுக்கிறார். நம்முடைய உடல் மன வலிமையை பொறுத்துதான் செயல்படுகிறது. இந்த ரகசியத்தை நாம் முதலாவதாக அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நான் எப்பேற்பட்ட பாதிப்புக்குள்ளானாலும் கூட என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். எந்த நோய் வந்தாலும் என்னை ஒன்றும் செய்யாது. நான் எந்த அளவிற்கு கடவுளின் மீது நம்பிக்கை வைக்கிறேனோ அந்த அளவிற்கு என்னுடைய மனம் வலிமையாக இருக்கும். எந்த அளவிற்கு என்னுடைய மனம் வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு என்னை எப்பேற்பட்ட நோய் தாக்கினாலும் தாக்க முற்பட்டாலும் அதை என்னை ஒன்றும் செய்யாது என்கிற ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு உறுதி உங்களுக்குள் வரும். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் மன வலிமையோடு இருந்தாலும் கூட சில உறவினர்களோ நண்பர்களோ உங்களை பார்க்க வரும் பொழுது சில காரியங்களை உங்களிடம் அவர்கள் பேசுவார்கள். அந்த நேரத்திலே அவர்கள் சில காரியங்களை உங்களை பயமுறுத்தக்கூடிய அளவிற்கு அவர்கள் அவர்களையும் அறியாமல் உங்களுக்கு சொல்லிவிட்டு போய்விடுவார்கள். ஆனால் அவர்கள் உங்களிடம் சொன்ன சில நெகட்டிவான காரியங்கள், உங்களை பயமுறுத்தக்கூடிய காரியங்கள் அன்று இரவு முழுவதும் உங்களை தூங்க விடாது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இது போன்ற எப்பேற்பட்ட அச்சுறுத்தல்கள் உங்களுக்குள் வந்தாலும் நீங்கள் அவை எல்லாவற்றையும் தூக்கி போடுங்கள். அதை சட்டை பண்ணாமல், எனக்குள் கடவுள் இருக்கிறார், அவர் எனக்கு எந்த வியாதியும் பலவீனமும் வராமல் பாதுகாப்பார் என்கிற மன வலிமையோடு நீங்கள் இருந்தால் போதும், எப்பேற்பட்ட நோயும் உங்களை அணுகாது. இதை நீங்கள் இன்று முதல் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒன்றுமில்லை, நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் பலத்தோடு இருக்கிறேன் என்று நீங்கள் நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை தொடருங்கள்.
அடிப்படையான மருத்துவ ஆலோசனைகளை நீங்கள் பெற்று அதை நீங்கள் செய்வது மிகவும் நல்லது. ஆனால் சிறு சிறு அச்சுறுத்தல்கள் உங்களுக்கு வந்த உடனேயே அதை குறித்து நீங்கள் பயப்படாமல் மன வலிமையோடு இருங்கள். எல்லாவற்றிலும் கடவுள் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு தைரியம் கொடுப்பார். உங்களுடைய எல்லா நோய்களையும் அவர் தாங்கிக் கொள்ளுவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த இறைவாக்கின்படியாகவே அப்பா எப்பொழுதும் நாங்கள் மன வலிமையோடு இருந்து எங்களை எதிர்த்து நிற்கும் எதிர்க்க வரும் எல்லா நோய்களையும் நாங்கள் தாங்கிக் கொள்ள எங்களுக்கு பலன் தாரும், சுகம்தாரும். எல்லா சூழ்நிலைகளிலும் கடவுள் மீது நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கையில் நாங்கள் உறுதியாய் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்திட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் கடவுள் நமக்கு ஒரு சிறப்பான மன வலிமையை கொடுத்திருக்கிறார் என்று விசுவசிப்போம். எப்பேற்பட்ட அச்சுறுத்தல்களும் இனி நம்மை ஒன்றும் செய்யாது. ஆமேன். God bless you.